Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 29. நீ சொன்னதுக்கு என்னடா அர்த்தம் என்றாள் ஆரா கோபமாக. உன்னை கல்யாணம் பண்ணிக்க பர்மிஷன் கேட்குறேன்னு அர்த்தம். தெளிவாக அவள் முகத்தை பார்த்து சிறிதும் யோசிக்காமல் விக்கி கூற ஆராதான் சிலையாக உறைந்து நின்றுவிட்டாள். சில நிமிடங்கள் என்ன செய்வது என்றே அவளுக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு வார்த்தையை அவனிடம் இருந்து என்றும் அவள் எதிர்பார்த்ததில்லை. முதலில் அவன் பெண்களோடு மட்டுமே பேச விருப்பம் கொள்வதாக அவள் தவறாக எண்ணியிருந்த போது கூட அவளிடம் பொழுதுபோக்காக பழகுகிறான் என்றே நினைத்தாள். அதனால் அவன் இப்பொழுது கூறிய விஷயத்திற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று புரியாமல் நின்றாள். அவ்விடம் விட்டு நகர்ந்து சென்றவள் ஓர் இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். மீண்டும் அவள் அருகிலேயே வந்து அமர்ந்தான் விக்கி. ஆரா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. திரும்பி அவன் முகத்தை வெற்று பார்வையோடு நோக்கினாள். எதுக்கு இப்படி பார்க்குற? உன் மனசுல என்னதாண்டா இருக்கு? நீ தான் இருக்க. ஒரு வேலைக்கு போகல, நாலு காசு சம்பாதிக்கல, ஆனா கல்யாண ஆசை மட்டும் எப்படிடா வருது? ஓ, இப்போ உனக்கு அதுதான் பிரச்சனையா? எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கட்டும், அது வரைக்கும் லவ் பண்ணலாம், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம். விரக்தியான புன்னகை ஒன்றை சிந்தினாள் ஆரா. ஏற்கனவே நான் பண்ண லவ்வால என்னோட வாழ்க்கை அழிஞ்சது பத்தாதா? இன்னொரு லவ் என்னைக்கும் என் லைஃப்ல இல்லை. ஓ, உன்னோடது லவ் மேரேஜா? திகைப்பாக அவனை பார்த்தாள் ஆரா. என்ன கேட்குற நீ என்றாள். உனக்கு தான் கல்யாணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுல்ல, அது லவ் மேரேஜான்னு கேட்டேன். விக்கி, என்ன பேசுற? என்னை பத்தி எதுவுமே உனக்கு தெரியாதா? ஏன் தெரியாம? அதான் சொன்னேனே. என்ன ஆளுடா நீ? என்னை பத்தி எதுவுமே தெரியாம தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிக்கிறியா? எப்படிடா உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுது? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நாம கல்யாணம் பண்ணிக்க ஓகேவா இல்லையான்னு மட்டும் சொல்லு. இடவளமாக தலையசைத்தவள், உனக்கு என்னை எத்தனை வருஷமா தெரியும்? சில மாசமா தான் நமக்குள்ள பழக்கம். அதுக்குள்ள என்னை பத்தி எதுவுமே தெரியாம என்னை கல்யாணம் பண்ண எந்த தைரியத்துல கேட்குற? அதெல்லாம் உன்னை பார்த்த முதல் நாள்லயே நான் மனசுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஆனா நீ கல்யாணமான பொண்ணுன்னு தெரிஞ்சு பயங்கர ஷாக் எனக்கு. அப்புறம்தான் தெரிஞ்சது நீ டிவோர்ஸின்னு. அப்போதான் எனக்கு அப்பாடான்னு ஆச்சு. சரி, நீ கேள்விப்பட்டது எல்லாம் பொய்யா இருந்தா என்ன பண்ணுவ? சில நொடிகள் அவள் முகத்தையே பார்த்தவன், இருக்கட்டும், அதனால என்ன? எப்படியும் நீ தப்பான பொண்ணா இருக்க மாட்ட என்றான். எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற? ஏன்னா நீ தங்கி இருக்கிறது சபா அப்பா வீட்டில். அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவர் தப்பான ஒரு பொண்ணை அவர் வீட்டில் குடி வைக்க மாட்டார். உன்னை பத்தி எல்லாம் விசாரிச்சுதான் வாடகைக்கு விட்டிருப்பாரு.
ஒருவேளை அவர்கிட்ட என்னை பத்தி சொன்னவங்க பொய் சொல்லியிருந்தா? அப்படி யாரோ சொல்றதையெல்லாம் நம்பி அவர் எதையும் பண்ண மாட்டார். யாரோ சொல்றத வேணும்னா நம்பாம இருக்கலாம், ஆனா உங்க அப்பா சொல்றத நம்பாம இருப்பாரா? என்ன சொல்ற நீ? என் அப்பா சொல்லிதான் உன்னை சபா அப்பா அங்க வாடகைக்கு வச்சிருக்காரா? ம். ஓ, அதனாலதான் நீ திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தியா உங்க அப்பா என்னை பத்தி எதுவும் சொல்லலையான்னு? பாரேன், அப்போவே அந்த ஆள்கிட்ட உன்னை பத்தி கேட்டேன், அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி பரவாயில்ல, நீயே சொல்லு. என்னை பத்தி சொல்ற, ஆனா சொன்னதுக்கு அப்புறம் திரும்பவும் என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஐ, இந்த மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நீ உன்னை பத்தி சொன்னா சொல்லு, சொல்லாட்டி போ. ஆனா உன்னை கல்யாணம் பண்றது கன்ஃபார்ம். ஏ பைத்தியம் என்றாள் ஆரா கோபமாக. உங்க அப்பா என்னை பத்தி பொய் சொல்லி அந்த வீட்டில் குடி வச்சிருக்காருன்னு சொல்றேன், என்னை பத்தி எதுவுமே தெரிய வேண்டாம்னு சொல்ற? ஹஹாஹா, உரக்க சிரித்தான் விக்கி. ஏய், நீதான் பாப்பா லூசு. இப்போதான் கன்ஃபார்மா உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னை பத்தி எங்க அப்பாவுக்கு எல்லாம் தெரியுமில்ல, ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தலையில் அடித்து கொண்டாள் ஆரா. இப்போ எதுக்கு பாப்பா நீ டென்ஷன் ஆகுற? விக்கி I love you அப்படின்னு ஒரு 4 வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போறதை விட்டுட்டு பக்கம் பக்கமா பேசிக்கிட்டு இருக்க. டேய், கொலை பண்ணிட வேண்டாம் உன்னை என்றாள் பொறுமை இழந்து. பின் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவள், ப்ளீஸ் விக்கி, உன் மனசுல இருக்கிற எண்ணத்தை அழிச்சிடு என்றாள். ஏன் பாப்பா அப்படி சொல்ற? செகண்ட் மேரேஜ்ல உனக்கு விருப்பம் இல்லையா? எனக்கு இனி கல்யாணம் ஆச்சுன்னா அதுதான்டா ஃபர்ஸ்ட் மேரேஜ். இப்பொழுதுதான் உண்மையில் திகைத்தான் விக்கி. என்ன பாப்பா சொல்ற நீ என்றான். பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் ஆரா. விக்கியின் மடியில் அமர்ந்திருந்த அகிலின் தலையை வருடினாள். விக்கி அவள் அருகில் வந்து அமர்ந்த போதே அவனிடம் தாவியிருந்தான் அகில். இவனோட அப்பா யாரு தெரியுமா என்றவள் தன் வாழ்வில் நிகழ்ந்த அனைத்தையும் அவனிடம் கூறினாள். அமைதியாக அவள் கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தான் விக்கி. அவன் முகத்தில் இருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்று ஆராவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அகிலை அவனிடம் இருந்து வாங்கி கொண்டவள், இங்க பாரு விக்கி, நான் உன்கிட்ட இதை ஹெல்ப்பாக கேட்குறேன். இங்கே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக டவுனாக இருந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு அங்கிளும் ஆன்ட்டியும் துணை, அவங்களுக்கு நானும் அகிலும் துணை, அவ்வளவுதான். இப்போதைக்கு என் மனசில் இருக்கிறது அது மட்டும்தான். வேற எதையும் யோசிக்கிற நிலைமையில நான் இல்லை. மனசளவில் ரொம்ப அடிபட்டுட்டேன் விக்கி, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ. அப்புறம் நான் எனக்காக மட்டும் உன்கிட்ட இதை கேட்கல, வைத்திய அங்குளுக்காகவும் தான். இந்த நிமிஷம்தான் நான் கொஞ்சமாச்சும் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை கன்வின்ஸ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கு நான் எப்பவும் அவருக்கு நன்றியா இருக்கணும் இல்லை? ஏண்டா இந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சோம் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுற நிலைமையை கொடுத்துடாதடா ப்ளீஸ்.
கெஞ்சுதலாக அவனிடம் கேட்டுவிட்டு எழுந்து சென்று விட்டாள். ஆரா சென்ற பின் சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்திருந்தான் விக்கி. அவனால் நம்பவே முடியவில்லை. ஜீவாவா இப்படி என்ற சிந்தனை அவனுள்ளே ஓடிக்கொண்டிருந்தது. விக்கியை விட ஜீவா 2 வயது சிறியவன். ஆனால் அவனுடைய பண்பும் ஒழுக்கமும் படிப்பும் திறமையும் விக்கியை விட அதிகமாகவே இருக்கும். விக்கி ஜீவா இருவருக்குள்ளும் பழக்கம் இருந்தது. ஆனால் அது சபாபதி வைத்தீஸ்வரன் இருவருக்கும் நடுவில் இருப்பது போல் மிக ஆழ்ந்த நட்பு எல்லாம் இல்லை. இருவரும் படித்தது வேறு வேறு பள்ளியில்தான். வைத்தீஸ்வரனை விட சபாபதி கொஞ்சம் வசதி படைத்தவர் என்பதால் நல்ல பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்தார். அத்தோடு ஜீவாவும் நன்றாக படிக்கும் பையன் என்பதால் அவனுக்கு அங்கே சீட் கிடைத்தது. ஆனால் விக்கி படிக்கும் படிப்புக்கெல்லாம் அவன் படித்த பள்ளியே பெரியது என்பதைப் போலவே இருந்தான். இருவரும் அதிகமாக இணைந்து பேசிக்கொண்டதும் இல்லை, அதேபோல் சண்டை போட்டு கொண்டதும் இல்லை. அதேபோல் இருவரின் பெற்றவர்களும் எப்பொழுதும் ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு பேசியதும் இல்லை. ஆனால் எப்பொழுதும் விக்கிக்கு ஜீவாவின் மேல் ஒரு மதிப்பு உண்டு. அவன் மிகவும் நல்ல பையன் என்ற அபிமானமும் உண்டு. அப்படிப்பட்டவன் செய்ததாக சொல்லப்பட்ட காரியத்தில் இப்பொழுது வருத்தம் கொண்டான். வீட்டில் யோசனையோடு அமர்ந்திருந்த விக்கியிடம் கேட்டார் வைத்தீஸ்வரன். டேய், எந்த கோட்டையை பிடிக்க போற? இப்படி யோசிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன இருக்கு? அப்பா, அந்த ஆரா பொண்ணை பத்தி சபா அப்பாவுக்கும் ஜமுனா அம்மாவுக்கும் தெரிய வந்தா என்ன ஆகும் என்றான் திடீரென்று. அவன் கேட்டதில் திகைத்தவர் வேகமாக விக்கியிடம் வந்தார். டேய், உனக்கு எப்படிடா தெரியும் என்றார் பதட்டமாக. ஆராதாம்பா சொன்னா. அவளை என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டவர், இப்போ எதுக்கு அவ உன்கிட்ட சொல்லி தொலைச்சா என்றாள் கோபமாக. இப்போ அதனால என்ன? சரி சரி, அவ சொன்னதை அப்படியே மறந்துடு. அவங்க 2 பேர்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தியாப்பா? தம் பையன் பண்ணா கேவலமான காரியம் தெரிஞ்சா சபா அப்பாவால தாங்க முடியுமா? நீ ஏன் அவளை இங்க கூட்டிகிட்டு வந்த? நாளைக்கு நடக்க போறத பத்தி நாளைக்கு பாத்துக்கலாம்டா. இப்போதைக்கு அவங்க ஜீவாவை மறந்துட்டு அகில் கூட சந்தோஷமா இருக்காங்கல்ல, அது போதும் எனக்கு. பிரச்சனையை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தா சந்தோஷம் எப்பவும் கிடைக்காதுடா. அது வர்றப்ப பாத்துக்கலாம். அப்போ கடவுள் ஏதாச்சும் வழி கொடுப்பாரு. உனக்கு தைரியம் இருந்தா சரிதான்ப்பா என்றான் விக்கி. எழுந்து சென்றவர் மீண்டும் அவனிடம் வந்து அமர்ந்தார். என்னப்பா, நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்ட இல்ல என்றவரை மேலும் கீழும் பார்த்தான். பதில் சொல்லுடா, எதுக்கு இப்படி பார்க்கற? ஒருத்தனுக்கு எழுந்து நிற்கவே வக்கில்லையாம் என்றான். புரிஞ்சா சரி என்றார் அவர். அதெல்லாம் புரியுது, ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே. லவ் வந்தா இப்படிதான் இருக்குமோ? அப்பொழுதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டவர் அடுத்து அவன் கூறியதில் திகைத்து அவனை பார்த்தார். டேய் டேய், என்னடா சொல்ற? நீ லவ் பண்றியா என்றார் அதிர்ச்சியாக. அச்சச்சோ, தெரியாத்தனமா வெளியில உளறிட்டோமே என்று உள்ளுக்குள் தன்னைத்தானே கடிந்து கொண்டவன், இல்லையேப்பா என்று சொல்லிக்கொண்டே நாலா பக்கமும் தலையை ஆட்டினான். அழுத்தமாக அவனை பார்த்தவர், ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டுடா என்றார் அதட்டலாக.
இப்போ என்ன உனக்கு? எதுக்கு இப்படி என்ன குற்றவாளி மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? எனக்கு ஒழுங்கா ஒரு பதில சொல்லு. நீ லவ் பண்றியா? ம் என்று தலையை சுழற்றி இழுத்தவன் ஆமா என்றான். தன் நெஞ்சில் கை வைத்து கொண்டவர் எனக்கு ஹார்ட் அட்டாக் வருதுடா என்று புலம்பிக் கொண்டே கேட்டார். யாருடா அந்த பொண்ணு? அவன் கூறிய பதிலில் குழப்பமாக பார்த்தார் வைத்தீஸ்வரன். தப்பிச்சடா விக்கி என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அங்கிருந்து தப்பித்தான். விக்கி கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.